Hi friends, welcome to Kalai Samaiyal. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன். ஸோ குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் ரெடிமிக்ஸாக ஆல்ரெடி இருக்கிறத ஒரு பிராண்டோட இது வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு என்ன பிராண்டு ப்ரிப்பேர்டோ ஸோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி குலாப் ஜாமுன் செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடிமிக்ஸாக இருக்கிற அந்த குலாப் ஜாமுன் மாவு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் ஹாட் வாட்டர், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமாக லைட்டாக கை வச்சா கை சூடாத அளவுக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு ஹாட் வாட்டர் லைட்டாக மிக்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நெய் ஆட் பண்ணிக்கலாம், நெய் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாவு ப்ரிப்பரேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ இது ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். ஏன்னா ரெடி மிக்ஸாக இருக்கிறதுனால டேரெக்டாக நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் அது கூட மற்ற மாவுலாம் போட்டு நிறைய கஷ்டப்பட தேவை, இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு செய்யணும். சர்க்கரை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த மாதிரி. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன் மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டம்ளர், ஓகேவா, நாலு டம்ளர் அளவு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேம் அதில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவு சர்க்கரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பாகு ரொம்ப கெட்டியாக வேணால் சர்க்கரை கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை வாட்டர் லெவல் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம சர்க்கரை இதில் ஆட் பண்ணிட்டோம். ஸோ ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு நம்ம நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் போட்டுட்டேன். ஸோ நீங்கள் கூட வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ஏலக்காய், குங்குமப்பூ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மாவு இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் நெய்யோ இல்லை ஆயிலோ மிக்ஸ் பண்ணி அதை ஒட்டி எடுத்துக்கோங்க. தடவி எடுத்துட்டிங்கன்னா பிசு பிசுப்பு இல்லாமல் கையில் ஒட்டாமல் ரொம்ப அழகாக வரும். அங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி சீக்கிரமாக ஒட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பிளேட்டில் இது வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ கையில் நீங்கள் கொஞ்சம் ஆயில் இல்லை நெய் இது மாதிரி தடவிட்டிங்கன்னா பிசு பிசுப்பு இருக்காது. ஸோ கையில் வந்து ஒட்டாது அந்த மாவு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக அழகாக வந்துடும். ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு எனக்கு இது எல்லாமே நம்ம ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் வேணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குங்குமப்பூ, ஏலக்காய், பாதாம், பிஸ்தா இதெல்லாம் இடித்து நீங்கள் சக்கரை பாகில் இறக்குனதுக்கப்புறம் போடணுன்னா போடுங்க. நான் பெருசாக எதுவுமே இதில் ஆட் பண்ணேன், ஏன்னா சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா இது ஹோம் மேடுங்கிறதுனால நாங்கள் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் என்ன வேணால் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஊற்றி நம்ம வச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடு சூடு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இது எண்ணெயிலுமே பொரித்து எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நெய் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் நெய்யிலுமே பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ நான் எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பால்ஸ் எல்லாமே இதில் போட்டுக்கலாம்.
எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இதில் மெயின் கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு போகிறது எல்லாமே சீக்கிரம் வந்துடும், அடுத்து வேகாது. தீய ஆரம்பிச்சிருச்சுன்னா கொஞ்சம் தீஞ்சு போன மாதிரி தான் அந்த டேஸ்ட் குலாப் ஜாமுனுக்கான டேஸ்ட் வராது. ஸோ அதனால் தீயாமல் ரொம்ப அடி பிடிக்காமல் இதை திருப்பி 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 விட வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இங்கே தான் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த டேஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ப்ரிப்ரேஷன் மெத்தடில். ஸோ அடி பிடிக்காமல் ஒன்று மாற்றி ஒன்று சும்மா லைட்டாக எண்ணெய் மேலே எடுத்து போகிறது, திருப்பி திருப்பி விடுறது, இது கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஒரே கலரில் அந்த ப்ரௌனிஷ் கலர் கோல்டு கலரில் சூப்பராக வரும். ஓகே, நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயில் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ கலர் வந்து டேர்ன் ஆகுறது எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ உங்களுக்கு அந்த ஒயிட் கலர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் இந்த ப்ரௌனிஷ் கலர் டேர்ன் ஆகுறது நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் திருப்பி திருப்பி விட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் க்ளோஸ்அப்பில். ஸோ இந்த கலர் டேர்ன் ஆகிட்டு தெரியுது இல்லைங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்கு அதிகமாக விட்டாலுமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இந்த கலர் வரைக்கும் நீங்கள் எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது ஃபைனல் ஸ்டேஜ். நான் வந்து இப்போ வெளியே எடுத்து தட்டில் வைக்க போகிறேன். ஸோ இந்த பதத்துக்கு நீங்கள் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த பதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பொரிச்சு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. ஸோ பிளேட்டில் வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம பாகு வந்து சக்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுகர் லெவல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குலோப் ஜாமுன் போகும்போது உள்ள டிப் ஆகணும் ஈஸியாக. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் சொன்னது எல்லாமே நீங்கள் வேணாலும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் சக்கரை பாகு வந்து கொஞ்சம் இலகுவாக தான் வச்சுருக்கேன், ரொம்ப திக்காக வைக்கல. ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இந்த குலாப் ஜாமுன் உருண்டை இருக்கு இல்லையா, ஸோ அதை அந்த சக்கரை பாகில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஆட் பண்ணும்போதே பாதி உருண்டை நல்லா டிப் ஆச்சு அப்படின்னா நல்லா வெந்திருக்குதுன்னு அர்த்தம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பாகு கரெக்டான லெவலில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த லெவலுக்கு பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதில் டிப் பண்ணி வச்சுக்கோங்க. That means ஒரு பிளேட் வச்சு கவர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு மூடி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப சூப்பராக குலாப் ஜாமுன் செம்மையாக ரெடியாக இருக்குது. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து ஸோ நல்லா சக்கரை பாகில் ஊறி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே சரி. ஸோ சூப்பரான ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். திரும்ப இன்னொரு வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் kalai samaiyal. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.